ஸோ எல்லாருக்குமே வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நாலு பேர் வந்திருக்கிறீங்க. ஓகே, ரைஸ் வந்து அடைச்சிக்கிச்சின்னு நினைக்கிறேன். நம்ம போய் எடுத்துகிட்டு வருவோம். ஸோ குக்கர் வந்து எந்த அளவுக்கு ஆகிருக்கு அப்படின்னா இங்கே பாருங்க. ஸோ குக்கர் வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து என்ன ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா பழைய சாதம் பண்ண போகிறோம். ஸோ அந்த பழைய சாதத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சிட்டு தயிர் வெங்காயம் இதெல்லாமே போட்டு நம்ம வந்து வைக்குவோம். அதனால தான் ஸோ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் இப்போவே பார்த்தீங்கன்னா சாதம் வெளியே வர அது ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா வெடிச்சிரும் வெடிச்சிரும் அப்புறம் வெடிச்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வச்சிருவோம். வச்சுட்டு இது வேறு மேலே போயிடுச்சா, இருங்க வரேன். ஸோ கிம்பல் தான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு மூணு வருஷம் மூணு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கிம்பல். அப்போவே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா. ஃபுல்லாக ஸ்டீலாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும், ஃபுல்லாக ஸ்டீலு. ஸோ இதோட ரிவ்யூ ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுவேன். நிறைய பேர் ரிவ்யூ போட்டுட்டாங்க, ரிவ்யூஸ் போட்டுட்டாங்க. ஹாய் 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 ப்ரோ, எல்லாருக்குமே வணக்கம். பத்து பேர் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப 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 நன்றி. நம்ம ஆக்சுவலாக ஒன் கே சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணிட்டோம். இன்னும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அச்சீவ் பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏதாவது பேசணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம், பேசலாம். என்ன அதாவது டாபிக் இல்லாமல் பேச போகிறோம், அதுதான் வந்து உங்களுக்கு வந்து டாப்பிக்காகவே வந்திருக்கும். So hi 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 எல்லாருக்குமே ஹாய், எல்லாருக்குமே வணக்கம் வணக்கம். ஸோ நம்ம வந்து பிடித்ததை பேசலாம், உங்களுக்கு நன்மை மட்டும். ஓகேவா? பிடித்ததை பேசலாம், இதுதான் டைட்டிலே வச்சுருக்கோம். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரேப்பிடோ வீடியோஸ், ஸ்விக்கி வீடியோஸ் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் போட்டுட்ருக்கோம். அதில் ஏதாவது டவுட் அப்படின்னா ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான எனக்கு தெரிஞ்ச ஞான உதயத்தின் மூலமாக உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஸோ அதுக்கப்புறம் வேறு இன்றைக்கி ஒரு ரெண்டு ரைடு ரெண்டு மூணு ரைடுக்கு மேலே இன்றைக்கி ஓட்டிட்டேங்க. ஒரு டூ செவன்ட்டி பக்கம் வந்துச்சு. அது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி பக்கம் நம்ம வந்து பெட்ரோலுக்கு அப்படி வச்சா கூட நமக்கு வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி பக்கம் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஒரு டூ ஹவர்ஸ் அதுக்குள்ளே. ஓகே, வேறு வேறு ஹாய் ஹாய் ஹாய். பத்து பேர்லேருந்து இப்போ ஒரு ஒருத்தர் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ வாங்க பேசலாம், என்ன வேணால் பேசலாம், நன்மைகள் மட்டும் பேசலாம். ஸோ எங்கேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொஞ்ச நேரம் தான் வந்து லைவ் போ வரப்போகிறோம். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து போகலாம். ஏன்னா அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கணுங்க. வாங்க. ஒரு வானையில் வந்தது பார்த்தேன். ஓகே, ஹாய் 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 எல்லாருக்குமே வணக்கம் வணக்கம். என்னங்க எல்லாம் எல்லாம் தூங்க போயிட்டீங்களா எப்படிங்க? ஸோ லைவ் வர்றது முன்னாடியே சொன்னோன்னா கூட அவங்க முன்னாடியே சொல்கிறது இல்லை. ஸோ இனிமேல் லைவ் வர மாதிரி இருந்தது அப்படின்னா முன்னாடியே போஸ்ட் போடுறேன். ஸோ எல்லாருமே கொஞ்சம் தயாராக இருங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அதை படித்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஞான உதயத்தின் மூலிமா உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ரேப்பிடோ. ஸோ ரேப்பிடோ ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரைமரி ஜாப் வேறு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை செக் அவுட் பண்ணி பாருங்கள். செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு புதுசாக இருந்தீங்க பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ எத்தனையோ வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூவாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வீடியோ பார்க்க போயிடலாம். உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ நீங்கள் பேசுகிறத தான் கமெண்ட்ஸில் சொல்ல.